இதை முழுமையாக வரவேற்கிறேன். தமிழ்நாட்டு முதல்வருடைய நிலையை முழுமையாக ஆதரிக்கிறேன். ஜனத்தொகை அடிப்படையிலே மறுசீரமைப்பு நடந்தால் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறையும். ஐநூற்றி நாற்பத்தி மூணாக அதை லிமிட் செய்து அதற்குள்ளே மீண்டும் மறுசீரமைப்பு நடத்தினார்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறையும். எட்நூற்றி எண்பத்தெட்டாக உயர்த்தினார்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் சீட்டு கூடும். ஆனால் நமக்கு கூடுறதை விட வடநாட்டில் அதிக அளவில் கூடும். இப்போ உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட்டு இருக்குது, தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரியும் சேர்த்தா நாற்பது சீட்டு இருக்குது. அவங்க ரெண்டில் ஒரு பங்கு நம்ம இருக்கோம். ஆனால் சீட்டை கூட்டி அதே ரேஷியோ மெயின்டைன் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா மூணில் ஒரு பங்கு ஆகிடுவோம் நம்ம, மூணில் ஒரு பங்கு ஆகிடுவோம். அதனால் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திய தென்னகத்தை வஞ்சிக்கின்ற மாதிரி இந்த ஜனத்தொகை அடிப்படையிலே மறுசீரமைப்பு நடந்தால் தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம், தென்னக மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் குறைந்துவிடும். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இன்று முதல்வர் அவர்கள் கூட்டு கூட்டிய கூட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இதே நிலை தொடர வேண்டும், இந்தியாவுடைய மக்கள் தொகை ஸ்டெபிலைஸ் ஆகிற வரைக்கும் இப்படியே தொடர வேண்டும் என்ற யோசனை என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தமான யோசனை. இன்னொன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர் இருக்கிற பார்லிமெண்ட்லேயே எங்களுக்கு பேசுகிறதுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. இதை விட இன்னும் எட்நூற்றி எண்பத்தெட்டா, அதாவது இன்னொரு முந்நூற்றி நாற்பது பேரை கூப்பிட்டாங்கனாக்க பேசவும் முடியாது, விவாதமும் பண்ண முடியாது. அது சும்மா கூடி கலையிற பெரிய கூட்டம் மாதிரி ஆகிடும். அதனால் இதை விட ஒரு பெரிய பாராளுமன்றம் இருப்பதால் இன்னும் ஜனநாயகம் சிறப்பாக இருக்கிறது, இன்னும் விவாதம் பண்ணலாம் என்று நினைப்பது தவறு. ஏன்னா அதில் நேரம் பத்தாது. ஏன்னா இந்த இந்த கூடுற நேரத்தில் இன்னும் முந்நூற்றி நாற்பது பேர் இருந்தாங்கன்னா பேசுகிறதுக்கு நேரம் இருக்காது.
இப்போ முல்லை பெரியாறு, மேகதாது இந்த மாதிரி பிரச்சனைகளை குறித்து பேசாமல் அதுக்கெல்லாம் கூப்பிடாம இதுக்கு கூப்பிட்றாங்களே இந்த மாதிரி அண்ணாமலை
இதுக்கு வந்து முல்லை பெரியாருக்கும் மேகதாதுக்கும் பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிட முடியாது. தெலுங்கானா முதலமைச்சரையும் ஆந்திராவில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒரிசாவில் இருக்க அரசியல் கட்சி தலைவரையும் கூப்பிடுவாங்க. எது எதுக்கு எந்தெந்த ஃபோரம்னு தெரியாதவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. இது டீலிமிட்டேஷன்ன்றது இந்தியாவையே பாதிக்கப் போகிறது. இந்தியாவில் குறிப்பாக ஹிந்தி பேசாத மாநிலங்களை பெரிய அளவில் பாதிக்கப் போகிறது. இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி, அதாவது பொலிட்டிக்கல் ஈக்குவேஷனே மாற்ற போகிற விஷயத்துக்கு இவங்க எல்லாம் கூப்பிடும். மேகதாதுவை பற்றி பேசணும்னா அதுக்கு வந்து கர்நாடகாவோட பேசணும், இல்லை காவிரி ரிவர் மேனேஜ்மெண்ட் போர்டோட பேசணும். முல்லை பெரியாரை பேசணும், கேரளாவோட பேசணும். அதுக்கு நமக்கு பிடிக்காட்டி முதல் இது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். அதுக்கு பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை டி.
தேசிய கல்விக் கொள்கைக்காக நாளைக்கு பாஜக சார்பாக திருச்சியில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் ரெடி பண்ணுறாங்க. அது மாநாட்டுக்கு இணையாக செய்வதாக, தேர்தலுக்கு முதல் படியாக செய்கிறதாக சொல்கிறாங்க.
அவங்க வந்து ஓரங்கட்டப்பட படுகிறார்கள். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியோடு எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட்டணி வைத்துக் கொள்ளாது. பாரதிய ஜனதா கட்சியோடைய ஹிந்தி இந்துத்துவா கொள்கையை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ரெண்டாவது நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த மூன்றாவது மொழியை கட்டாய பாடமாக்குவதை எந்த காலத்திலும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. இரண்டு மொழியை முழுகாக படித்த பின்னர் மூன்றாவது மொழிக்கு பற்றி யோசிக்கலாம். வட மாநிலங்களில் நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த ஒரு ஹிந்தி பேசும் மாநிலத்தையாவது எந்தெந்த மூணு மொழியை கற்றுக் கொடுக்குறாங்கன்னு தயவுசெய்து இந்திய அரசாங்கம் ஒரு வெளியே வெள்ளை அறிக்கையை விடட்டும், இல்லாட்டி அதற்கு வக்காலத்து வாங்கும் பாஜக வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, வட இந்தியாவிலும் பல பேர் வராங்க நம்ம ஊருக்கு வேலை செய்யறதுக்கு. திருச்சிக்கே ஆயிரக்கணக்கான வட இந்தியர்கள் வேலைக்காக வருகிறார்கள். வரத்துக்கு முன்னாடி அவங்க என்ன ஆத்திச்சூடியும் திருக்குறளையும் படிச்சுட்டா வராங்க? தமிழ் இலக்கியம், குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கத்தை படிச்சுட்டா வராங்க. எழுத படிக்க தெரியாது, தமிழ் தெரியாது. இங்கே வராங்க, தேவைக்கேற்றால் போல் ஆறு மாதம் ஏழு மாதத்தில் கொஞ்சம் பேசும் தமிழை கற்றுக்கிறாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலேருந்து யாராவது வட இந்தியாவுக்கு சென்று ஹிந்தி பேசுகின்ற மக்களோடு மட்டும்தான் பழக வேண்டும் என்ற நிலை யாருக்காவது தள்ளப்பட்டார்கள் என்றால் அவர்கள் அந்த மொழியை கற்றுக்கொள்வார்கள். எந்த மொழியையும் கட்டாய பாடமாக தமிழ்நாட்டு மீது திணிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மொழி திணிப்பாக மட்டும் பார்க்க முடியாது, ஒரு கலாச்சார திணிப்பாக தான் பார்க்க வேண்டும். எந்த காலத்திலும் தமிழ்நாடு இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
சார், திருச்சி விமான நிலையம் உள்ளிட்ட பதினோரு விமான பிரைவேடைசேஷன் தனியார் மயமாக்கு.
தனியார் மயமாக்குறாங்க.
ஏ இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாலிசி. இது மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் எல்லாருக்கும் தனியார் மயம் கொடுக்குறாங்க. டெல்லி ஏர்போர்ட் எல்லா ஏர்போர்ட்டும் போச்சு, சென்னை மட்டும்தான் அது விதி விலக்காக இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ஒன்றும் சிறப்பாக ஏர்போர்ட்டெல்லாம் நடத்துறதில்லை. மெட்ராஸ் ஏர்போர்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே மோசமான விமான நிலையம் சென்னை விமான நிலையம் தான். அதோட ஒரு மோசமான விமான நிலையமே கிடையாது. அதை ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தான் நடத்துகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதையும் தனியார் மயமாக்கணும். இதில் எனக்கு ஒன்றும் இதில் கருத்து வேறுபாடு கிடையாது. தனியார் மயமாக்குறதுனால இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக அவங்க மேனேஜ் பண்ணுவாங்கன்றதான் என்னுடைய நம்பிக்கை ஒழிய ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா நல்லா ஏர்போர்ட்டை மேனேஜ் பண்ணுவாங்க எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்குது?
பஞ்சாப்ல விவசாயிகள் மீது தாக்குதல் நடந்திருக்கு சார். அவங்க கூடாரம்லாம் பஞ்சாப்ல விவசாயிகள்
பஞ்சாப்ல விவசாயிகள் மீது
இந்த
தாக்குதல் நடந்திருக்கு.
தாக்குதல் நடந்திருக்கு.
பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு எம்எஸ்பி கொடுக்கணும், எம்எஸ்பி கொடுக்கணுன்றது தான் எல்லா கட்சிகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மத்தியில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி அதை விடாப்பிடியாக இருக்கிறார்கள். அதில் பேச்சுவார்த்தை மூலமாக தான் நடத்த வேண்டும்னு தாக்குதல் நடத்தக்கூடாது. யாராவது எதிர்கருத்து சொல்கிறார்களோ மாற்று கருத்து சொல்கிறாரோ அவரோட பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமே தவிர அவர்கள் மீது அடக்குமுறையை பாய்ச்சுவதில் எந்த காலத்திலும் நியாயம் கிடையாது.
சார், இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்குது? காரைக்குடியில் கூட ஒரு மர்டர் நடந்துச்சு.
சரி, இந்த கூலிப்படை கொலை கொஞ்சம் அதிகமாக அதி அதிகரித்து விட்டது. நேற்று கூட காரைக்குடியில் ஒரு ஒரு அவருக்கு குற்ற பின்னணி இருக்குது, அது ஒரு வேறு விஷயம். ஆனால் ஒரு பிளான்டு கூலிப்படை மூலமாக தான் ஒரு கொலை நடந்திருக்கு. கூலிப்படையா இல்லைனா அவங்க வந்து ஒரு ப்ரீ பிளான்டு மர்டர் தான். அதே மாதிரி தான் திருநெல்வேலியில் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி தாக்கப்பட்டு கொ கொல்லப்பட்டிருக்கிறார். இது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி ரெண்டு வகையாக பார்க்கணும். ஒன்று வந்து கிரைம் ஆஃப் பேஷன், ஏதாவது ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சடனாக வாக்குவாதம் வந்துடுது, கையில் இருக்கிறத வச்சு அடித்து கொன்னுடுறாரு, அது கிரைம் ஆஃப் பேஷன், அதை வந்து தடுக்க முடியாது. ஆனால் இதெல்லாம் அந்த கூலிப்படை மூலமாக நடப்பதெல்லாம் ப்ரீ பிளான்டு மர்டர், இந்த ப்ரீ பிளான்டு கில்லிங், இதெல்லாம் கண்டிப்பாக அரசாங்கம் இன்டெலிஜென்ஸ் விங் மூலமாக யார் இந்த கூலிப்படை, யார் ஏவுகிறார்கள், எங்கெந்த இடத்துல இருந்து கூலிப்படை வராங்க, அதையெல்லாம் மோப்பம் பிடிக்கிறது தான் இன்டெலிஜென்ஸ் விங் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து லா அண்ட் ஆர்டர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடப்பதால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அச்சம் நிலவில் தான் இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. இதுக்கு
டாஸ்மாக் ஊழல், ஆ டாஸ்மாக் ஊழலில் டெல்லி கெஜ்ரிவால் அரசு போயிடுச்சு, அதே மாதிரி தெலுங்கானா போயிடுச்சு. அது அந்த மாதிரி நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருமா?
சி தேர்தலுக்கு முன்பாக அமலாக்கத்துறை கொஞ்சம் வேகமாக ஒரு ஒரு மாநிலத்திலும் செயல்படும் என்பதில் தான் அவங்களுடைய பேட்டர்ன். ஆனால் அரசாங்கத்து இதில் வந்து என்ன உண்மை நிலை என்ன என்பதை வந்து இவர் அவர்கள் அறிக்கை விட்டதுக்கு பின்னர் அரசாங்கம் அதற்கு மறு அறிக்கை விட்டு தான் பார்க்க முடியுமே தவிர இது உண்மை நிலை என்ன என்று இன்றைக்கே சொல்ல முடியாது. ஆனால் அமலாக்கத்துறை தேர்தல் வருகின்ற மாநிலங்களை இப்போ பார்த்தீங்கன்னா லாலு பிரசாதையும் அவரோட மனைவியும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஏன்னா பீகாரில் இப்போ அது அக்டோபர் மாதம் தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரும்பொழுதெல்லாம் அந்த அமலாக்கத்துறை அந்தந்த ஸ்டேட்டில் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடுறது வாடிக்கையாக தான் இருக்குது.
ஸோ உங்கள் கூட்டணி பலமாக இருக்கா சார்? இப்போ வேல்முருகனை வேறு வெளியே வர மாதிரி திருமாவளவன் இருபத்தஞ்சி சீட்டு கேட்குறாரு.
அது சரி, ஒரு வருஷம் இருக்குங்க, இன்னும் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அடுத்த மார்ச் பதினஞ்சு அன்றைக்கி இந்த கேள்வியெல்லாம் கேட்கலாம். இதுக்கு இன்றைக்கே கேட்கணும் இல்லை. ஆட்சிகள் மா காட்சி மாறும், எல்லோரும் மாறும், என்ன வேணால் ஆகும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கிறது, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணி இந்திய அளவிலே தலைமை தாங்கிறோம், தமிழ்நாட்டு அளவிலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கிறது. இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. சில கட்சிகளுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் போக போக எல்லாம் சரியாயிடும். அந்த வேறு அணி அமைதா இல்லையா எல்லாம் என்பதெல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும். இன்றைக்கே too premature to talk about.
Sir, airport privatisation பண்ணதை பற்றி நீங்கள்
Privatise இல்லை, ப்ரைவேடைஸ் இல்லை, ஒன்லி மேனேஜ்மெண்ட்டை தான் ப்ரைவேடைஸ் பண்ணுறாங்க, அசட்டை ப்ரைவேடைஸ் பண்ணல.
ஆனால் கூட இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே மக்கள் காசு வந்து இது இதோட டெவலப்மெண்ட்டுக்காக செலவாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இது வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுக்கறத பற்றி
சரி, இப்போ என்ன ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வந்து சரியாக மேனேஜ் பண்ணுற மாதிரி தெரியல. Airport authority of India manage பண்ணுற ஏர்போர்ட் மெட்ராஸ் சென்னை ஏர்போர்ட், சென்னை ஏர்போர்ட்டை விட என்னை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு வெரி புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏர்போர்ட்டை இந்தியாவிலேயே நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் பெங்களூர் ஏர்போர்ட்டை பாருங்கள், பாம்பே ஏர்போர்ட்டை பாருங்கள், ஹைதராபாத் ஏர்போர்ட்டை பாருங்கள், டெல்லி ஏர்போர்ட்டை பாருங்கள். அதில் கம்பேர் பண்ணும்போது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க ஒரு ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது, ஒரு நல்ல ஏர்போர்ட் இல்லாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவால் ஒரு ஒரு வேர்ல்ட் கிளாஸ் ஏர்போர்ட்டை மேனேஜ் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது.
பிரைவேட்டு போனால் பிரைவேட் போனால்.
ஆனால் நூறு ஆனால் நூறுக்கு மேலே ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஏர்போ.
இன்டர்னா ஒரு பெரிய, அதனால் நம்ம சென்னை ஏர்போர்ட்டை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி இந்தியா சரியாக பண்ணலை. நான் பெரிய ஏர்போர்ட் தான் சொல்கிறேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தனியார் துறைக்கு வந்து ஏர்போர்ட்டை கொடுக்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களும் விற்கல, மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் கொடுக்குறாங்க. Asset belongs to the Union of India தான். இந்த அசட்டை யாருக்கும் கொடுக்கல, மேனேஜ்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் தவறில்லை. எல்லாத்துலேயுமே அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். கல்வி, சுகாதாரம், காவல், பாதுகாப்பு, இதில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கவ அரசாங்கம் வந்து கவனத்தை செலுத்த வேண்டும். இதுதான் என்னுடைய economic philosophy.
Thank you sir.
Right.
Okay, thank you.